எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai தொலைக்காட்சியின் வாயிலாக கண்டுகளித்திருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எந்த கிழமையில பிறந்தோம்னா நாம எப்படி வெற்றியாளர்களா ஆகிறது, நாம என்ன கிழமையில பிறந்திருக்கிறோம், அதை எப்படி நம்ம அந்த சூட்சமத்தை எடுத்து நம்ம அதை நமக்குண்டான பாதையை அமைச்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கிழமையில் பிறந்தா இவ்வளவு அற்புதங்கள் இருக்கா அப்படின்னா இந்த கிழமைக்கு உண்டான வேல்யூ என்ன, நம்ம எப்படி அதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒருவர் வந்து நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னா ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரையிலும் ஏதோ ஒரு கிழமையில நம்ம பிறந்திருப்போம் இல்லைங்களா? அப்படிங்கிறப்ப அந்த கிழமைகளுடைய கிழமைநாதன் எப்படி இருக்கிறாரு, அந்த கிழமைக்குண்டான கிரகம் நம்மளுடைய ஜாதக ரீதியா எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்ப பொதுவாகவே நம்ம இந்த கிழமையில பிறந்தோம்னா இவ்வளவு அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிழமையை நம்ம பயன்படுத்துவது மூலியமா வாழ்க்கையில வெற்றி அடையலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்ப ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கிறோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைக்குடைய அதிபதி யாரு அப்படின்னா சூரிய பகவான். இப்ப சூரியன் மாதிரி பிரகாசிக்கக்கூடியவர்களா இந்த ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க இருப்பாங்க. ஒரு சொல்லாடல் உண்டு, ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தோம்னா நாய்படாத பாடுபடுவாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓய்வறியா சூரியன் போல அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் கூட நிக்க மாட்டாங்க. அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன செய்யலாம், ஒரு ஃபாஸ்டா சுறுசுறுப்பா செய்யக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம அவர்களுடைய என்னன்னா கொஞ்சம் சின்ன மைனஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சற்று முன்கோபம் இருக்கும், அவ்வளவுதானே தவிர, ஆனா இவர்கள் ஒரு தங்கமான மனிதர்கள். ஓகேங்களா? அரசு அதிகாரம், அடுத்தது அரசியல், இதுல எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் நல்ல முன்னணியில இருக்கக்கூடியவர்களாகவும் எதையுமே முன்னாடி எடுத்து செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அதுல ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க தான். ஓகேங்களா? இப்ப அது மட்டும் இல்லாம நமக்கு அரசு அனுகூலம் பெறணும், இது மாதிரியான ஒரு சப்போர்ட்டிங் வேணும் அப்படிங்கும் போது நம்ம அணுகக்கூடியவர்களையும் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. அவர்கள் தான் நமக்கு வா நான் பாத்துக்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ அதை சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு செயல்படக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. சரிங்களா? இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கக்கூடியவர்கள் வந்து நல்லா சுறுசுறுப்பா இருப்பாங்க, சொன்ன சொல்ல காப்பாத்துவாங்க. ஆனா சற்று முன்கோபம் அதிகமா இருக்கும். ஆனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதுலையும் முதன்மையா நல்லா பர்ஃபெக்டா செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. ஓகேங்களா? யார் எப்படி இது பண்ணா என்ன, நம்ம வேலையை நம்ம எடுத்த டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும், நாம செயல்படணும் அப்படிங்கிறதுல மிக சிறப்பானவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்கள இயற்கையாவே இவங்களுடைய உடல் வந்து ஹீட் உடம்பா இருக்கும். ஓகேங்களா? அப்படிங்கும்போது குளிர்ச்சியானதை உடலுக்கு சேர்த்திக்கணும், நம்பர் 1. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, இவர்களுடைய நாட்கள்ல அந்த எந்த கிழமையை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஞாயிற்றுக்கிழமையில தமிழ் மாதத்துல நீங்க எடுத்துக்கணும். சரிங்களா? தமிழ் மாதத்துல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இவங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அதே போல ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமையும் இவர்களுக்கு நல்ல சக்சஸ் கொடுக்கறதா இருக்கும். மூணாவது ஞாயிற்றுக்கிழமையா வரக்கூடியதுல மட்டும் இவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரிங்களா? அதுல எந்த இதுவும் செய்ய வேண்டாம். நாலாவது ஞாயிற்றுக்கிழமை இவங்களுக்கு ஒரு மத்தியமமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளை நீங்க ஆராய்ஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு இது மாதிரியான பலன்கள் உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்கும். இப்ப நான் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கிறேன், நான் என்ன தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க தினமும் சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணுனீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கை அடுத்த அடுத்த லெவலுக்கு நீங்க முன்னேற்றம் அடைவீங்க. சரிங்களா? இதுல என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, சூரிய நமஸ்காரம் பண்றப்ப நம்ம இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா மொட்டை மாடி இல்லைன்னா செடி இருக்கிற பக்கம் இந்த இடத்துல வந்து சூரிய உதயம் கரெக்டா சூரிய உதய நேரத்தப்ப நம்ம பண்ணணும். 10 மணிக்கு 12 மணிக்கு பண்ணக்கூடாது. சரிங்களா? சூரிய உதய அதிகாலையில சூரிய உதயம் ஆகும்போது ஒரு சொம்பு பாத்திரத்துல தண்ணி ஃபுல்லா எடுத்துக்கிட்டு அதுல ஒரு கோதுமை ஒண்ணு போட்டுக்கோங்க. போட்டுட்டு சூரியனை பார்த்து ஓம் சூரிய தேவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்ன பண்ணணும், அந்த தண்ணியை அப்படியே கீழே செடி இருந்துச்சுன்னா செடி இல்லைன்னா கீழே தாம்பலம் மொட்டை மாடியில வச்சு கூட நீங்க அது மாதிரி செய்யலாம். செஞ்சுட்டு அந்த தண்ணி வந்து செடிகளுக்கு ஊற்றணும், கால் படக்கூடாது. சரிங்களா? இது மாதிரி நீங்க பண்ணும்போது சூரியனால வரக்கூடிய கெடுபலன்கள் குறையும். அதே போல அரசு சம்பந்தப்பட்ட ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சூரிய பகவானால உங்களுக்கு எல்லாமே சக்சஸா இருக்கும். உங்க வீட்லயும் இந்த 7 குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு இது ஸ்டில்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை நீங்க வீட்டுல வைங்க. அப்படி வைக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு காரியமும் சக்சஸ் பர்சனா நீங்க உருவாகுவீங்க அப்படிங்கிறது. சரிங்களா? இது ஒண்ணு. அடுத்தது பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு ஓகே. அடுத்தது திங்கட்கிழமை. திங்கட்கிழமை பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் வந்து மனசு எப்பயுமே ஒரு நிலையில இருக்காது. இரண்டு விதமான சிந்தனைகள் இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஒரு நேரம் ஹாப்பியா இருப்பாங்க, இன்னொரு நேரம் ரொம்ப சேட் ஆயிடுவாங்க. என்னடா லைஃபே போ அப்படிங்கிற மாதிரியானது இருக்கும். அதே போல அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரே மாதிரியே போயிட்டு இருக்காது. ஏற்றத்தாழ்வுகள் அவர்களோட வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். எப்படி நிலவு மாதிரி வளர்பிறையும் தேய்பிறையும் இருக்குதோ அதே போல இவர்களுடைய வாழ்க்கையும் வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததா இருக்கும். இவர்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா அன்புக்கு ரொம்ப கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க. அன்பா பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவர்கள் ஓகே அப்படிங்கிற மாதிரியானது. இதே அதிகாரமா பேசணும் அப்படின்னா அவர்கள்கிட்ட எந்த காரியமும் செல்லுபடி ஆகாது. அது மாதிரி இவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல நல்ல சாப்பாடு நல்லா இருந்தா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா சரியா சாப்பிட மாட்டாங்க. இல்லை பரவாயில்ல போதும்பா அப்படி டீசெண்டா இது பண்ணிடுவாங்க. சரிங்களா? அப்புறம் இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அப்புறமேட்டு வீசிங் ப்ராப்ளம்ஸ் இது மாதிரியானது வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதை வந்து இவங்க சரி பண்ணிக்கணும். அதே போல தாயின் மீது அதிக அன்பு கொண்டவங்களாவும் இருப்பாங்க. ஓகேங்களா? இப்ப இவர்கள் வந்து கிழமைகள்ல வந்து ஃபர்ஸ்ட் திங்கட்கிழமை அன்னைக்கு, தமிழ் மாதத்துல வரக்கூடிய ஃபர்ஸ்ட் திங்கட்கிழமை அன்னைக்கு இவங்க எந்த ஒர்க் பண்ணாலும் அது சக்சஸ்ஃபுல்லா ரொம்ப ஹாப்பியா மனமகிழ்ச்சியோட எல்லாத்தையுமே செய்வாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி செகண்டா ரெண்டாவதா வரக்கூடிய திங்கட்கிழமை அதுவும் அவங்களுக்கு நல்ல பலன்களை அவர்களுக்கு கொடுக்கும். அடுத்தது மூணாவதா வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா அந்த அன்னைக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது இது மாதிரி இருக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். நாலாவது திங்கட்கிழமை அவங்களுக்கு மத்தியமமான பலன்களை அவங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இது திங்கட்கிழமை பிறந்தவர்கள். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பால வழிபடணும். ஓகேங்களா? பௌர்ணமி விரதம் இருக்கணும். இது மாதிரி இருந்தாங்க அப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப சக்சஸ்ஃபுல் பர்சனா இருப்பாங்க. இப்ப நம்ம சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா என்ன கிழமையில பிறந்தா என்ன மாதிரியான இது செயல்பாடுகள் அவர்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம அவர்களுடைய சுய ஜாதக ரீதியா அந்த குண்டான கிரகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து அதற்குண்டான ஸ்தலத்துக்கு அந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல் பர்சனா நீங்க உருவாக போறீங்க. சரிங்களா? ஓகே. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய். இப்ப செவ்வாய் அப்படின்னு சொல்ல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருப்பாங்க அப்படின்னா எதை ஒரு கொஞ்சம் முரட்டு சுபாவமா இருப்பாங்க. பாக்குறதுக்கு தான் அப்படி, ஆனா இருந்தாலும் அவர்கள் நல்ல மனசுக்காரர்கள் தான். செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறவர்களுக்கு எதையும் வேகமா விவேகமா நல்லா செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு செயலை சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்து முடிச்சுட்டு தான் அடுத்தது வந்து நிற்பாங்க. அடுத்தது அவர்கிட்ட ஒரு வேலையை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க நல்லா படுத்து தூங்கலாம். ஏன் அப்படின்னா ஒரு போர் தளபதி எப்படியோ, அந்த நாட்டோடைய தளபதி எப்படியோ அது மாதிரி நம்மளை நம்பி ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. ஒரு கம்பெனி ஆகட்டும், இல்லை நம்ம கிட்ட கூட ஒர்க் பண்றவங்களாகட்டும், எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட நம்பி ஒரு வேலையை கொடுத்துட்டீங்கன்னா அவர்களை அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அதில் இருக்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எதுவா இருந்தாலும் சரி, அதெல்லாம் அவங்களே சமாளிச்சு மேலே வரக்கூடியவர்கள். ஓகேங்களா? அதே மாதிரி நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா சண்டைன்னு வந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், இவங்க தான் முதல் ஆளா நின்று போய் சண்டை போடுறது இவங்க தான் இருப்பாங்க, சமாதானப்படுத்துறது இவங்கள தான் இருப்பாங்க. ஓகேங்களா? இது மாதிரி நல்ல ஒரு குட் கேரக்டர்ஸ், நல்ல ஒரு மற்றவர்கள் மேல நல்ல மதிப்பு மரியாதை, எல்லாத்தையும் ஒரு இது பண்ணக்கூடிய, அதாவது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத விட புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, எப்படி அந்த நுணுக்கம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நுணுக்கம் நிறைந்தவர்களா இருப்பாங்க. எப்படி பண்ணணும், என்ன செஞ்சா இது சீக்கிரம் இதை வந்து சக்சஸ்ஃபுல் பண்ண முடியும், நம்ம சக்சஸ்ஃபுல் பர்சன் ஆகிறதுக்கு என்ன வழிகள் அப்படிங்கிற மாதிரியானது செயல்ல இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிறத வந்து இந்த பர்சன் சொல்லலாம். இவர்களுக்கு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் செவ்வாய்க்கிழமை இவர்களுக்கு நல்லா இருக்கும். செகண்ட் செவ்வாய்க்கிழமை தமிழ் மாதத்துல வரக்கூடிய ரெண்டாவது செவ்வாய்க்கிழமையில கொஞ்சம் இவங்க கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்கணும். ஏன்னா இவங்களுக்கு ஆகாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பொறுமையும் நிதானமும் தான், அது மட்டும்தான் இவங்களுக்கு இருக்காது. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு இருக்கும். ஆனா அதே வித செவ்வாய்க்கிழமையில பிறந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு காயம் அல்லது தழும்பு இது மாதிரியான இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி மூணாவது செவ்வாய்க்கிழமை அவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நாலாவது செவ்வாய்க்கிழமை ரொம்ப சூப்பரா இருக்கும். சரிங்களா? இது மாதிரி இந்த நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய கிழமைகளை கொஞ்சம் நாம பார்த்து நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா அந்த நாள் நமக்கு சக்சஸ்ஃபுல்ல நாளாகவும் இந்த நாள் இனிய நாள்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பான ஒரு நாளாகவும் அந்த நாள் அமையும். இந்த செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் வந்து முருகனை வழிபாடு பண்ணனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எதுவும் தங்கு தடை இல்லாம எல்லாமே வெற்றியே கொடுக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்தது பார்த்தோம்னா புதன்கிழமை. அதாவது பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த புதன்கிழமை பிறந்தவங்க மட்டும் எப்படிப்பட்டவங்க தெரியுங்களா? ஒரு பிஸ்னஸ் மேக்னட். அது எல்லா விதத்துலையும் அனுசரிச்சு போகக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். ஒரு விஷயத்த பல பல கோணங்களை ஆராய்ச்சி பண்றவங்க யாருன்னா இந்த புதன்கிழமை பிறந்தவங்க தான். ஓகேங்களா? பிஸ்னஸ் மேக்னட்னு சொல்றோம்னா ஒரு வேலைக்கே போயிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இன்னொன்னு சைட்ல ஏதாவது ஒரு இன்கம் பண்றதுக்கு உண்டான சோர்ஸை உருவாக்கிடுவாங்க. அடுத்தது இவங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்யறதுக்கு உண்டானதோ அல்லது நட்பு வட்டங்களோ இவங்களுக்கு அதிகமா இருக்கும். அப்புறம் இந்த அதிகமா கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள் இது மாதிரி இருக்கிறவங்கள இங்க அதிகமா இருப்பாங்க. நகைச்சுவையோட பேசுறது அந்த தன்மை இவங்களுக்குள்ள அதிகமா இருக்கும். கொஞ்சம் இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஸ்கின் சம்மந்தப்பட்டது, நரம்பு சம்மந்தப்பட்டது, இது கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இவங்களுக்கு வரும். அதை மட்டும் அவங்க கொஞ்சம் ஆரம்பத்திலேயே அதை பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள் வந்து ரொம்ப பிரில்லியன்ட். நீங்க சொல்லவே தேவையில்லை, என்ன சொல்ல புள்ளி வச்சா கோலம் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி இவர்கள் வந்து சொல்லும் செயல்பாடுகளும் அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்கு நிறைய பிளானிங்கு, அதுக்குண்டான நுணுக்கங்கள், திட்டங்கள் செயல்படுத்துறது எல்லாமே பக்காவா செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் புதன்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ரெண்டாவது புதன்கிழமை அதை விட சிறப்பு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அடுத்தது வரக்கூடிய புதன்கிழமை ஓரளவுக்கு மத்தியமான பலன்கள். நாலாவது புதன்கிழமை வந்து கொஞ்சம் சுமாரான ஒரு பலன்கள். அதுல நீங்க மட்டும் கடைசி புதன்கிழமை மட்டும் எப்பயுமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா பெருமாளை வழிபடணும். ஓகேங்களா? புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வியாழக்கிழமைக்கு நம்ம போகலாம். இந்த வியாழன் அப்படின்னா குருவருள் இருந்தாதான் திருவருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்ப இந்த குரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வழிகாட்டி, 4 பேருக்கு நல்லது எப்படி பண்ணணும், என்ன செய்யணும், உன் வாழ்க்கையில எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறது ஒரு ஏணியா, ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு ஏணியா இருக்கக்கூடியவர்கள். ஓகேங்களா? எப்பயுமே பாருங்க, அந்த வியாழக்கிழமை பிறந்திருக்கக்கூடியவர்கள் குருவோட ஆதிக்கத்துல இருப்பாங்க. அவங்க ஜாதகத்திலையும் பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து நல்ல நிலைமையில நல்ல வலுவா இருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? தான் முன்னேறதை விட நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் நம்மளை சார்ந்தவர்களும் முன்னேற்றம் அடையணும், நம்மளை நம்பி வந்திருக்கிறவங்க முன்னேற்றம் அடையணும், அவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கணும். அப்படி தன்னோட இன்பம் துன்பத்தை பத்தி கவலையே பட மாட்டாங்க. அவர்களுடைய இது முழுக்க என்ன தோணும் அப்படின்னா, நம்மளை சார்ந்து இருக்கிறவங்க, நம்ம சுத்தி இருக்கிறவங்க இவங்க நல்லா இருக்கணும், ஒரு ஆசானா இருந்து வழி நடத்துறவங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? இவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த வயிறு சம்பந்தப்பட்டது, தலை சம்பந்தப்பட்டது கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வரும். அதை மட்டும் அவங்க பார்த்துக்கணும். சரிங்களா? இப்போ வந்து இவர்களுக்கு வந்து என்ன, எந்த அந்த தமிழ் மாதத்துல எத்தனாவது வார கிழமைகள் வந்து ரொம்ப சிறப்பு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் திங்க வியாழக்கிழமை அன்னைக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். எங்களுக்கு நல்ல பக்காவா நல்லா நம்ம செயல்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவதா வரக்கூடிய வியாழக்கிழமை. ஓகேங்களா? அதுவும் அவர்களுக்கு ரொம்ப சிறப்பு கொடுக்கும். அடுத்தது பார்த்தோம்னா மூணாவது வாரத்துல இருக்கக்கூடிய வியாழக்கிழமை அவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு கொடுக்காது. அந்த மூணாவது வாரம் மட்டும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா எந்த ஒரு டாக்குமெண்ட்ல சைன் பண்றதாகட்டும், வேற எந்த விஷயமாகட்டும் கொஞ்சம் பார்த்து அவங்க பண்ணணும். நாலாவது வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்க நல்லா சூப்பரா இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரியான ஒரு பலன்கள் இந்த வியாழக்கிழமை பிறந்திருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. ஓகேங்களா? அந்த தெய்வத்தை நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பு கொடுக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிரவாரம், சுக்கிரக்கிழமை அப்படின்னு சொல்லுவோம். மகாலட்சுமியோடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா அழகுணர்ச்சியோட இருப்பாங்க. எதையும் அழகா நீட்டா இருக்கணும்னு நினைப்பாங்க.
சிறப்பாக வாசனை திரவியங்கள் அவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு செயல்பாடுகளையும் வந்து நேர்த்தியா பண்ணணும், அழகு உணர்ச்சியோட பண்ணணும், ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட நீட்டா போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள். அப்புறம் அதிகமா மலர்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பூ வச்சுக்கிறது, பூக்களை வந்து அலங்காரப்படுத்துறது, இது மாதிரியானது ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கையில இவர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமான போராட்டங்களை சந்திச்சு வரக்கூடியவர்களா இருப்பாங்க. ஈஸியான ஒரு விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்காது, ஒவ்வொன்றும் போராடி தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியானது. அப்படியே இவர்களுடைய லைஃப் பார்த்தோம் அப்படின்னா புயல் அடிச்சு ஓஞ்சு போய் திருப்பியும் அடுத்த இதுக்கு பிறப்பி எடுத்து வந்த மாதிரி தான். திருமணத்திற்கு முன்பு திருமணத்திற்கு பின்புன்னு இவர்களுடைய வாழ்க்கையை பிரிச்சிடலாம். பிரிச்சிட்டோம் அப்படின்னா இவர்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு சேலஞ்சஸை வந்து இவங்க எதிர்நோக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஓகேங்களா? இப்ப இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி. ஓகேங்களா? மகாலட்சுமியை வழிபட்டு அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஸ்வீட் இது மாதிரி செஞ்சு சாமிக்கு படையல் வச்சு சாமி கும்பிட்டு சாப்பிட்டா ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். மற்றவர்களுக்கு இனிப்பு தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். சரிங்களா? இவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் வாரம் வெள்ளிக்கிழமை அவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டாவது வாரம் அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் மனபயம், மனக்குழப்பம் இது மாதிரி எல்லாம் கொடுக்கும். அந்த ரெண்டாவது வாரத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எந்த ஒரு இது முக்கியமான வேலைகளை கொஞ்சம் தள்ளி போட்டுருங்க. அதுக்கு அடுத்த வாரம் மூணாவதா இருக்கக்கூடியது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். நாலாவதும் ஓகே. ஓகேங்களா? இதுதான் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுடைய இது. அடுத்தது பார்த்தோம்னா சனிக்கிழமை பிறந்தவர்கள் அப்படின்னு சொன்ன உடனே இது வந்து சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் சனிக்கிழமை பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா இது ஒண்ணுமே நம்ம பயப்படவே தேவையில்லை. சனிக்கிழமை பிறந்துருச்சே குழந்தை அப்படின்னு நீங்க இது பண்ணுவாங்க. சனிக்கிழமை பிறந்தவங்க கடின உழைப்பாளிகள். எந்த ஒரு விஷயத்தையும் மனதுக்குள்ளேயே போட்டு தனக்குள்ளேயே வச்சிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் எதையும் சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ கடின உழைப்பாளிகள். அடுத்தது எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் முகம் சுளிக்காம செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில கஷ்டப்பட்டு முன்னேறியவர்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில பாத்தீங்க அப்படின்னா அந்த சனிக்கிழமை பிறந்தவர்களும் இருப்பாங்க. ஓகேங்களா? சின்ன சாதாரண குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சனிக்கிழமை பிறந்த, இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அரசு சம்மந்தப்பட்டதுலயும் இருப்பாங்க. ஓகேங்களா? பெரிய பெரிய பிசினஸ் மேன்ஸும் அதிகமா இருப்பாங்க. இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த சனிக்கிழமை பிறந்தவர்கள் தான். இந்த சனிக்கிழமை பிறந்தவர்களோடதுல பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை இவங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்காது. என்ன பண்ணணும்னா அந்த நாள் மட்டும் அவங்க தள்ளி வச்சுட்டாங்கன்னா மற்ற 3 வாரமும் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். சரிங்களா? இந்த சனிக்கிழமை அன்னைக்கு இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னா ஆஞ்சநேயர் பெருமாளை வந்து வணங்கணும். பெருமாள் நரசிம்மமூர்த்தி இது மாதிரி இருக்கக்கூடியது. அடுத்தது முனியப்பன் இது மாதிரி இருக்கிற காவல் தெய்வங்கள், இது மாதிரி இருக்கிற தெய்வங்களை இவங்களை வழிபாடு பண்ணும்போது இவர்களோட வாழ்க்கை அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேற்றம் அழைத்துக்கொண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள் தான். நம்ம ஜாதக ரீதியா இப்ப ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரையில் இருக்கக்கூடிய கிழமை நாதன்கள், அந்த கிரகங்கள் நம்மளுடைய சுய ஜாதகத்துல எப்படி இருக்குது, அதனுடைய பலாபலன்கள் எப்படி இருக்குது, அவரு எந்த நிலையில இருக்கிறாரு, யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கறத பொறுத்தும் அதனுடைய பலன்கள் என்ன பண்ணும், கூட குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சும்மா ஒரு லைன்ல தான் இப்போ வந்து இந்த கிழமையில பிறந்தா இந்த பலன்கள் அவங்க அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்னும் நம்ம ஜாதக ரீதியா நம்ம பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஜோதிடம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தது, உங்க ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா என்னோட நம்பர் அஸ்ட்ரோ கனகாம்பாள் 9092419992 இந்த நம்பருக்கு நீங்க WhatsApp message பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான தகவல்களை நாங்க கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.